அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம துரையம்மா சேனலில் ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை தான் பார்க்க போகிறோம். The secret மாயாஜாலம்ங்கிறதா புத்தகத்தோட பெயர். இந்த புத்தகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறிப்புங்க. நீங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் நினைக்கிறது எல்லாம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ எல்லாமே நடக்கும் கண்டிப்பாக. எப்போ நடக்கும் அப்படின்னா, நம்ம இந்த சீக்ரெட் புக்கான பதிவுகள்லாம் நம்ம போடுறோம் இல்லைங்களா? இந்த பதிவுகள்லாம் ஒன்று விடாமல் எல்லாத்தையும் கேட்டு கேட்குறதோட விடாமல் அதை செயல்படுத்தியும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்குங்க. வாங்க இப்போது அந்த maayajalam புத்தகத்துக்குள்ளே போகலாம். அந்த புத்தகத்தை எழுதின ஆசிரியர் பெயர் ரோண்டா பைன். இந்த ரோண்டா பைன் நமக்கு என்ன சொல்ல வரார் அந்த புத்தகத்தின் மூலமாக அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையே ஒரு magic, ஒரு maayajalam தான் அப்படின்னு சொல்கிறார். மாயாஜாலத்தை நீங்கள் நம்புறீங்களா? நம்பினா மட்டும்தான் உங்களுக்கு அது உங்கள் கண்ணுக்கு தெரியும்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. மாயாஜாலங்கிறது எப்போ இருந்து இருக்குது நம்ம கூட அப்படின்னம்னா, நம்ம குழந்தையா பிறப்பதிலிருந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்துங்களையும் நம்ம பெரியவர்களான வரைக்குமே நம்ம கூட maayajalam magic இருந்துட்டு தாங்க இருக்குது. அந்த குழந்தைய பருவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்ணத்தை பூச்சி பறக்கிறது பார்த்தா கூட நமக்கு ஒரு வியப்பாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். இது ஏதோ magic மாதிரி இருக்கும். அது சின்ன வண்ணத்து பூச்சி எப்படி இவ்வளோ ஹைட்டாக இவ்வளோ உயர பறக்குது, கண்டிப்பாக அது ஏதோ magic அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே ஒரு எண்ணங்கள் தான் தோன்றும். அது எண்ணம் மட்டும் கிடையாது, கண்டிப்பாக அது ஒரு maayajalam தான். இப்போ பெரியவங்களாகிறோம், நமக்குள்ள நிறைய கடமைகள் இருக்குது, நமக்கான உணர்வுகள் மாறுபடுது, சிரமங்கள் இருக்குது, நமக்கு வேலை பளு, இதுல எல்லாம் காலம் மாற மாற நம்ம என்ன ஆகிடுறோம், மாயாஜாலம்னு ஒன்று இருக்கிறதெல்லாம் பொய், அதெல்லாம் வெறும் வார்த்தைன்னு நினைக்கிறோம். ஏன்னா ஆசிரியர் என்னங்கிறாரு, நீங்கள் நினைக்கிறது தான் பொய், கண்டிப்பாக maayajalam இருக்கிறது ரொம்ப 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 நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பொதுவாகவே இந்த உலகம் எப்படிங்க செயல்படுது, இந்த பிரபஞ்சத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்குது இல்லைங்களா? இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் வந்து நம்ம என்ன அலைகளை ஒத்தி தான் இருக்கும். பொதுவாக சொல்லுவாங்கள்ல, நீ என்ன நினைக்கிறியோ அப்படித்தான் நீ ஆவ, நல்லதே நினை நல்லதே நடக்கும்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வெறும் வார்த்தைகள் இல்லைங்க, அது எல்லாமே உண்மைதான். பிரபஞ்சத்துக்கு நமக்கு சொ என்ன நம்மளோட செயல்களுக்கும் எண்ணங்களுக்கும் ஒத்தி இருக்கிற ஆற்றல் தான் அதுக்கும் இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதாத்தான் நம்ம ஆவோம். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரெண்டு குழந்தைங்க வந்து மரத்தில் விளையாண்டுட்டு இருக்காங்க. வேகமாக காற்று அடிக்குது. ரெண்டு குழந்தைங்களும் கீழே கிடறி விழுகிறதுக்கு இல்லாமல் ஆளுக்கு ஒரு மரக்கிளையை பிடிச்சி நிற்கிறாங்க. குழந்தைங்க ஒரு குழந்தைய பார்த்துட்டு மரக்கிளையை விட்டுறாத விட்டுறாதன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த குழந்தை விட்டுரும். மரக்கிளையை நல்லா கெட்டியமாக பிடிச்சிக்கோ, நீ மரக்கிளையை கெட்டியமாக பிடிச்சிக்கோன்னா கண்டிப்பாக மற்றொரு குழந்தை கெட்டியமாக பிடிக்கிறதுல மட்டும்தான் அதோட எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணங்கள் அப்படியே செயல்படும். சரிங்களா? இது மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ணால் பாசிட்டிவாகவே அது நடக்கும் அப்படிங்கிறாரு ஆசிரியர். அது மட்டும் இல்லாமல் லா ஆஃப் அட்ராக்ஷன், நியூட்டன்ஸ் பற்றி, இது மாதிரி நிறைய அறிஞர்கள் பற்றிலாம் அவர் வாசகம் இதில் கொடுத்துருக்காரு. Every action there is an equal and opposite ரியாக்ஷனுங்கிற Newton's லாவும் இதில் மேற்கோள் காமிச்சிருக்காரு ஆசிரியர் நமக்கு. இப்போ எப்படி சொல்லலாம்னா, நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி, நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கானது தான் நமக்கு வந்து சேரும். வினை விதைப்பவன் வினை அறுப்பான் அப்படிங்கிற மேற்கோள்லாம் இதில் ஆசிரியர் சொல்கிறாரு. அப்படி இந்த maayajalam வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, அந்த maayajalam எங்கெங்கேயோ பல நூற்றாண்டு காலம் நம்ம தேட வேண்டியதில்லை, ஒரே ஒரு ஒத்த வார்த்தையில் ஒளிஞ்சிருக்கு. பல நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே அந்த ஒத்த வார்த்தை நிறைய பேர் மேற்கோள் காமிச்சிருக்காங்க, நிறைய பேர் அந்த ஒத்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன அந்த ரகசியமான அந்த சீக்ரெட்டான வேர்டு அப்படின்னா நன்றி உணர்வு. நன்றி உணர்வுனா என்ன? நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருக்கா, அதுக்கு நம்ம நன்றி உணர்வா நம்ம உணர்வை வெளிப்படுத்தணும் நன்றிங்கிற வார்த்தை மூலமாக. நமக்கு இவ்வளோ ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுத்ததுக்கு நம்ம பெற்றோர்களுக்கு நன்றி, நம்ம இன்னைக்கு உண்ண உணவு சுவையாக சமைத்து கொடுத்தவருக்கு நன்றி. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம நன்றி உணர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சொல்கிறார். அந்த நன்றி உணர்வாக இருக்கிறது தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு கிடைச்ச magic, maayajalam அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப வருஷமாக இது எனக்கு நடக்கணும்னு நினைப்போம். நம்ம நினச்ச மாதிரி அதை நம்ம கனவாக அழகாக நல்லா நிறைவேறி இருக்கும். அது எப்படி நிறைவேறுச்சுன்னு உட்காந்து யோசிச்சு பார்த்தோம்னா அதுக்கான காரணங்கள், அதுக்கான விஷயங்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாது. ஆமாங்க, நிறைவேறினது கண்டிப்பாக ஒரு மாயாஜாலத்தினால தான். maayajalam எப்பவுமே கண்ணுக்கு தெரியாது. அந்த மாயாஜாலமான வார்த்தை தான் அந்த நன்றி உணர்வு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் யாராக வேணால் இருங்க, எங்கே வேணால் இருங்க, உங்களோட தற்போதைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, நன்றி உணர்வுங்கிற அந்த maayajalam வந்து உங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே மாற்றும். உங்கள் வாழ்க்கையில் அப்பேற்பட்ட மாயாஜாலத்தை நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சொல்கிறார். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தடவை கூட ஃபீல் பண்ணல, இவ்வளோ உணர்வாக நீங்கள் நல்ல இடம் மகிழ்ச்சியாக இருக்கிறதா நீங்கள் உணர்ந்ததே இல்லைன்னா இனிமேல் நீங்கள் மகிழ்ச்சியாக உணர்வீங்க. தவறானதாக நடந்து போனதால் நல்லதாக மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அது உங்களால் மாற்ற முடியும். ரொம்ப பாரத்தை சுமந்துட்டு இருந்தீங்களா, ரொம்ப பாரமாக நீங்கள் உணர்ந்தீங்களா, இனிமேல் ஒரு இறகு மாதிரி ரொம்ப லேசாக நீங்கள் உணர்வீங்க. இந்த மாயாஜாலத்தை நீங்கள் பின்பற்றுங்கன்னு சொல்லி ஆசிரியர் சொல்கிறார். பணம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி, தொழில், வீடு, உறவுகள், இது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நன்றி உணர்வுங்கிற மாயாஜாலத்தினால உங்களால் எல்லாத்தையுமே சரி செய்ய முடியும். எல்லாமே உங்களுக்கு மிகுதியாக மகிழ்ச்சி கொடுக்குற அளவில் அமையும்னு சொல்கிறாங்க. எப்பவுமே நமக்கு ஒன்று வேணும்னா நம்ம ஒன்று தான் அது இழந்து தான் ஆகணும்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நன்றியோட உணர்வுங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஆசைப்படுற எல்லா விஷயமும் கிடைக்கும். நம்ம கொடுக்க கொடுக்கத்தான் நமக்கும் நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பொதுவாக நன்றி உணர்வு யார்கிட்ட அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தான் நிறையா கிடைக்கும். நன்றி உணர்வே இல்லாதவங்கள்ட்ட இருக்கிறதும் எடுத்துக்கப்படும் அப்படிங்கிற வாசகமெல்லாம் இருக்குது. அப்போ இப்பேற்பட்ட மேஜிக்கான இந்த நன்றி உணர்வுக்கு ஒரு ஷார்ட்டாக ஒரு ஃபார்முலா இருக்குது, அதுதாங்க நன்றி. எல்லா விஷயத்துக்கும் நன்றி செலுத்துங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு மேஜிக்கல் லைஃப்பை கொண்டு வந்து கொடுக்கும். தவறுதலாக ஒரு பேனாவை நீங்கள் கீழே போட்டுட்டீங்களா, அருகில் இருக்கவங்க எடுத்து கொடுத்தா கூட நன்றிங்கிறத நீங்கள் சொல்லித்தான் ஆகணும். நன்றி உணர்வு இருக்க இருக்க உங்களுக்கு எல்லாம் மகிழ்ச்சியில தான் கொண்டு போக முடியும். இந்த மாயாஜாலமான புத்தகம், இந்த மேஜிக்கல் book உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாயாஜால சக்தியை பயன்படுத்தி ஆரோக்கியம், பணம், வேலை, உறவுகள் எல்லாத்துலையும் புரட்சிகரமான மாற்றத்தை நான் உங்களுக்கு தருவேன் இந்த புத்தகம் சொல்லுது. எப்படி தருது அப்படின்னா, ஆசிரியர் ஒரு இருபத்தி எட்டு மாயாஜாலமான செயல்முறை பயிற்சிகள், அதாவது டுவெண்ட்டி எயிட் மேஜிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இந்த புக்குக்குள்ளே கொடுத்துருக்காருங்க. மேஜிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னா ஒரே நாளில் உட்காந்து செய்கிற மாதிரி கிடையாது, தினம் ஒரு செயல்முறை மாதிரி இந்த புத்தகத்தை வடிவமைச்சிருக்காங்க. தினம் தினம் ஒரு செயல்முறையை வந்து நம்ம செயல்படுத்தணும். இது முதல் பன்னிரெண்டு செயல்முறை பயிற்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு கிடைச்சதுக்கு ஆல் இப்போ உங்கள்கிட்ட என்னெல்லாம் இருக்குது, இதுக்கெல்லாம் நீங்கள் நன்றி உணர்வை செலுத்துகிற மாதிரி முதல் பன்னிரெண்டு செயல்முறைகளும், அடுத்த பத்து பார்த்திங்கன்னா உங்கள் விருப்பங்கள், கனவுகள், இது மாதிரி நீங்கள் விரும்புகிற அனைத்து விஷயங்களும் நீங்கள் வந்து நன்றி உணர்வோடு இருக்க போகிறீங்கிறதுக்காகவும், அடுத்து ஆறு செயல்முறைகள் பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையே புதிய நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறது, மற்றவங்க பிரச்சனையை நீங்கள் தீர்க்கலாம், மற்றவங்களுக்கு உதவுறது, இது மாதிரி வாழ்நாள் முழுவதும் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா சூழ்நிலைக்குமே ஒரு நன்றி உணர்வை கொடுக்க போகிறதாகவும் கடைசி ஆறு செயல்முறைகளும் இருக்கும். தவறாமல் இந்த இருபத்தெட்டு செயல்முறையும் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களே ஒரு புது மனிதனாக பிறந்ததாக நீங்கள் உணர முடியும். கண்டிப்பாக ஏதேனும் ஒரு செயல்முறைகள் மட்டும்தான் செய்ய முடியும், இருபத்தெட்டும் தொடர்ந்து என்னால் செய்ய முடியாது அப்படின்னா இப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் தற்சமயம் உங்களுக்கு என்ன செய்யணும், என்ன தான் உங்கள் கனவாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி செயல்முறைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யணும். இரண்டு நாளுக்கு ஒரு முறை ஒரு செயல் திட்டமோ இல்லை வாரம் மூன்று முறையோ, ஆனால் இருபத்தெட்டு நாளும் தொடர்ந்து செய்யும்போது அது உங்களுக்கு மிகப்பெரிய மேஜிக்கை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் இந்த இருபத்தெட்டு மேஜிக்கல் ஆக்டிவிட்டி செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பாக இதை செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். இது ப்ராக்டிக்கலாக நிறையா பேர் ஃபாலோ பண்ணிவிட்டு இதனால எனக்கு நிறையா பலன் கிடச்சிருக்குன்னு சொல்லி பதிவு செஞ்சுருக்காங்க. அப்பேற்பட்ட இருபத்தெட்டு ஆக்டிவிட்டீஸும் நான் பின்வரும் பதிவுகளில் தினம் ஒரு ஆக்டிவிட்டி போல் நான் பதிவிடுவேன். அதை நீங்கள் ஃபாலோ செய்யலாம். நன்றி, வணக்கம்.